Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் சென்னை வாஸ்து ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் மகிழும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் ஒரு வெற்றி. வாஸ்து விஷயத்தில் வடகிழக்கு படிகள், இந்த வடகிழக்கு படிகள் எல்லா இடங்களிலும் தீமையை செய்து விடுமா? வடகிழக்கு படிகள் ஒரு சில இடத்துல சொல்லுவாங்க மரணத்தை கொடுக்கிற படிகள் என்று சொல்லுவாங்க. அப்போ எல்லா இடங்களையும் இந்த மரணம் சார்ந்த நிகழ்வு நடந்து விடுமா அப்படின்னு சொன்னால் 100% கிடையாது என்று தான் சொல்லுவோம். ஆக வடகிழக்கு படிகள் எந்த இடத்துல தீமையை செய்யும், எந்த இடத்துல தீமை செய்யாது? முழுக்க முழுக்க ஒரு இல்லத்தில் ஒரு 5 சென்ட்டில் நம்ம வீடு கட்டியிருக்கோம்னு சொன்னால் அந்த 5 சென்ட்டில் மொத்தமாக ஒரு கட்டிடத்தை கட்டிய பிறகு அந்த இடத்துல வடகிழக்கு படிகள் இருக்கும் பொழுது 100% அந்த வடகிழக்கு படி அந்த இல்லத்திற்கு நிச்சயமாக தீமையை செய்யும். இது முதல் விதி. அதே சமயம் ஒரு 10 சென்ட்டுக்கு 7 சென்ட்டுக்கு இருக்குது, அல்லது 5 சென்ட்லேயே நம்ம வந்து 2 சென்ட்டில் மட்டும் வீடு கட்டியிருக்கோம், தெற்கு மேற்கு சார்ந்த பகுதியில் வீடு கட்டியிருக்கோம், ஆனால் அந்த இடத்துல வடகிழக்கு படி இருக்குன்னு சொன்னால் அதை நம்மால் சரி செய்து கொள்ள முடியும், அந்த படியை இடிக்காமல். இப்போது நார்த் என்பது எப்பொழுதுமே மேலே, வெஸ்ட் ஒரு கட்டிடம் இருக்கிறது, மொத்த இடம் இது மொத்த வீடாக வைத்துக்கொள்ளலாம். இது வீடு, இது காம்பவுண்ட் சுவர். அப்போ இந்த இடத்துல படி இருந்தாலோ, இந்த இடத்துல படி இருந்தாலோ நிச்சயமாக இந்த படியை நிச்சயமாக உடைக்க வேண்டும். வடகிழக்கு இந்த படியை நிச்சயமாக நம்ம வந்து எடுத்துத்தான் ஆக வேண்டும். அதே சமயம் வீடு இப்படி இருக்கிறது, இந்த இடத்தில் படி இருக்கிறது, இந்த இடத்தில் படி இருக்கிறது அப்படின்னு சொன்னால் இதே கிழக்கு புறத்தில் இருந்தால் நிச்சயமாக அந்த படியை எடுத்துத்தான் ஆக வேண்டும். அதே வடக்கு புறத்தில் இருக்கிற பொழுது, வடக்கு புறத்தில் இருக்கிற பொழுது அந்த படியை ஓரளவுக்கு, இந்த படியை ஓரளவுக்கு நீட்டித்து கொண்டு, இந்த பகுதியை நீட்டித்து கொண்டு தாராளமாக விட்டுவிடலாம். ஒரு சில இடங்கள்ல எப்படி இருக்குன்னு சொன்னால் இந்த படி முழுவதுமாக இருக்கும், வடகிழக்கு வரையிலும் வரும், இந்த வடகிழக்கு வரையிலும் இந்த படி வரும். அப்போது இந்த படி இந்த கட்டிடம் இல்லாத போது, இந்த கட்டிடம் இல்லாத போது இந்த படி குற்றம்தான், 100% குற்றம்தான். ஆனால் இந்த கட்டிடத்தை நம்ம கொஞ்சம் வளர்க்கிற பொழுது இந்த படியை அப்படியே விட்டுவிடலாம். இது ஒரு வகை வடகிழக்கு படியை நம்ம சரி செய்கிற முறை. அடுத்ததாக ஒரு கட்டிடம் இருக்கிறது. இந்த கட்டிடம் இருக்கும்போது கிழக்கு பகுதியில் வடகிழக்கில் அந்த படி வருகிறது. இப்படி கொடுத்துருப்பாங்க, அந்த படியை ஃபுல்லாக கொடுத்துருப்பாங்க. அப்போ இந்த படியை நம்ம சரி செய்கிறது எப்படின்னா, இங்கே ஒரு 10 அடிக்கு நம்ம கட்டிடங்களை கட்டும் பொழுது இந்த படி வடகிழக்கு படி இல்லாமல் மறைந்துவிடும். இதுவும் தவறு கிடையாது. இது ஒரு வகை. ஒரு சில இடங்களில் கமர்ஷியலான ஒரு இடங்களில் ரோடுகள் இருக்கும். அந்த ரோடுகள் இருக்கக்கூடிய பகுதியில் இது சாலை என்று எடுத்துக்கொள்ளலாம். இது சாலை என்று எடுத்துக்கொள்ளலாம். இது சாலைகள். இந்த இடத்துல வடகிழக்கில் படியை போட்டிருப்பாங்க. உள்ள நுழையிற விதமாக போட்டிருப்பாங்க. இந்த இடத்துல படியை போட்டிருப்பாங்க. இது கீழே இருக்கக்கூடிய தரைத்தளத்தில் இருக்கக்கூடிய கடை. இது 100% இந்த கடைக்கு தீமையை செய்யும். அதே சமயம் இரண்டு மாடிகள் கட்டுகிற பொழுது இந்த மேல் தளத்திற்கு இந்த படி பள்ளமாக வேலையை செய்யும். அப்படி பள்ளமாக வேலை செய்கிற போது அது வடகிழக்கு படியாக இருந்தாலும் முதல் தளத்திற்கு தீமையை செய்யாது, 2 மாடிகள் மட்டும் இருக்கும் பொழுது. ஆனால் தரைத்தளத்திற்கு அது தீமை செய்யும். அப்போது நம்ம வந்து ஒரு வாடகைக்கு ஒரு கட்டடம் எடுக்கிறோம். அந்த படியை வந்து எடுத்து தர்றதுக்கு அந்த உரிமையாளர் வந்து விருப்பப்பட போகிறதில்ல, செய்கிறதும் இல்லை. அப்போது இந்த முதல் தளத்தை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம், தரைத்தளத்தை நம்ம தவிர்த்து விடலாம். இதுபோல தான் இந்த வடகிழக்கு படிகள் வந்து செயல்படும். அதே சமயம் முழுவதுமாக 4-5 மாடிகள் வந்து வடகிழக்கு படியாக இருக்கும் பொழுது, 4 மாடிகள் 5 மாடிகள் செல்லும் பொழுது, நம்ம வந்து இடைப்பட்ட ஒரு தளத்தில் இருக்கும் பொழுது அந்த வடகிழக்கு படி ஒரு கட்டிடத்தில் பள்ளமாகவும் செயல்படும், ஒரு கட்டிடத்தில் மேலே இருக்கக்கூடிய தளத்தோட படி உயரமாகவும் செயல்படும். அது ஒரு சில இடங்களில் நன்மையும் கொடுக்கும், ஒரு சில இடங்களில் தீமையும் கொடுக்கும். அப்போது இது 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 ஒரு வகை. ஒரே கட்டிடம், ஒரே காம்ப்ளெக்ஸ் கட்டிடத்தில் வடகிழக்கில் சுற்றுப்படி அமைச்சிருப்பாங்க. இந்த சுற்றுப்படி அமைச்சிருப்பாங்க. இந்த படிகள் சுற்றி கொண்டு செல்லும், இது சுற்றி கொண்டு செல்லும். இந்த படி, இந்த கட்டிடம், இந்த கட்டிடத்துக்கு எத்தனை மாடிக்கு இந்த நிறைய மாடிகள் இருக்கின்ற பொழுது, ஒவ்வொரு மாடிகள் இருக்கின்ற மாடி தளங்கள் இருக்கின்ற பொழுது, இந்த தளங்கள் இருக்கின்ற பொழுது ஒரு 5 மாடி, 6 மாடி, 10 மாடிகள் இந்த கட்டிடம் இருக்கும். இப்போ வடகிழக்கில் அந்த படி வரும் பொழுது இந்த கட்டிடத்துக்கு அது தீமையை செய்யுமா அப்படின்னு சொன்னால் ஒரு சில இடங்களில் பெரிய அளவில் தீமையை செய்வது கிடையாது. அப்போது இந்த இடம் வந்து வடகிழக்கு பகுதி திறந்த வெளியாக இருக்கிறதுனாலையும் பள்ளமாக இருக்கிறதுனாலையும் அந்த பள்ளத்துக்கு இணையாக அந்த படி மேலே செல்வதனாலையும் அந்த கட்டிடத்தில் அந்த இடத்துல ஒரு எடை இல்லாத அமைப்பாக தான் இருக்குது. படிங்கிற விஷயம் எடையாக இருந்தாலும் கூட அங்கே ஒரு திறப்புக்கள் இருக்கிறதுனால, அந்த இடத்துல திறப்புக்கள் இருக்கிறதுனால ஒரு பெரிய அளவில் தீமையை செய்வது கிடையாது. ஆனால் வாஸ்து ரீதியாக அது தவறு தான். அப்படி கட்டிடங்களே கட்டக்கூடாது. நான் அது சரி என்று நான் சொல்லவில்லை. ஒரு சில இடங்களே பெரிய அளவில் தீமையை செய்வது கிடையாது. அப்போ எந்த இடத்துல அந்த படி இருந்தால், அப்போது முழுவதுமாக வடகிழக்கு படி அப்படின்னு சொல்கிற இடத்துல நீங்கள் இமீடியட்டாக ஒரு விஷயத்தை நம்ம வந்து பார்க்கணும்னு சொன்னால், வடகிழக்கு படி அப்படின்னு சொன்னால் முழுக்க முழுக்க ஒரு கட்டிடத்தில் வடகிழக்கு பகுதியில் இந்த இடத்தில் படி இருந்தால் தவறு, இந்த இடத்தில் படி இருந்தால் தவறு. இந்த இடத்துல மாடிப்படிகள் இருக்கும்போது 100% தவறு.
பெரிய அளவில் தீமையை செய்யும். இந்த படிகளை உடனடியாக எடுத்துத்தான் ஆக வேண்டும். ஆக வடகிழக்கு படியில் கவனம் என்பது முக்கியம். எக்காரணமும் வடகிழக்கு பகுதியில் படிக்கட்டுகள் வரக்கூடாது. மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா.